பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விஜய் அவர்கள் நேத்து ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காரு.
ஜனநாயகன்னா மக்களின் நாயகன்னு விஜய் தன்னை கிளைம் பண்றாரு. சீமான் வந்து திராவிட பன்னிகளை வன்னிக்காட்டு புலி வேட்டையாடுன்னு சொல்றாரு.
ஆமா,
அதுல எடப்பாடியும் சேர்த்து அடிக்கிறாரு. நீங்க எடப்பாடி அடிக்காம எடப்பாடிக்கு நோட்டுக்கும் சீட்டுக்கும் ஜனநாயகன் பணநாயகத்துக்கு விலை போவீங்கன்னா மக்கள் உங்களை காரி துப்பிடுவான். நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய ஒரு விஜய்ன்னு
விஜய் அவர்கள் வந்துட்டு எடப்பாடி ஐயா கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய தப்பு பண்ணிட்டாரு விஜய்.
ம்,
முதல்ல சீமான் முயற்சி பண்றாருல்ல, அவன் தான் வீரன்.
ஆமா.
நீ களத்திலே வராம ஏன் வேடிக்கை பார்க்க போற? சீமான் நிக்கிறான்யா, போல்டியா, விஜய் ஓடிட்டானா, எடப்பாடி ஓடிட்டானு சொல்றான். சீமானுக்கு இமேஜ் எங்கேயே போயிட்டு பாருங்க. அந்த பேட்டியில சீமான் சொல்றாரு பாருங்க, நான் பெரிய மெயின் ரவுடி கிட்ட மோதிட்டு இருக்கிறேன், சின்ன பசங்களை பற்றி எல்லாம் பேசாத, விஜய் பற்றி எல்லாம் பேசாத, தள்ளி தூர தள்ளிப்போ அப்படின்னு பேசிட்டாப்புல.
ம்,
விக்கிரவாண்டி மாதிரி போலரைசேஷன் கிடையாது, ஒன் இயர் நான் ஒன் இயர் கிடையாது.
சரி.
அப்போ அங்க வந்து பாமர ஜனங்கள் மத்தியில உள்ள வாக்கெல்லாம் கிடைச்சிருக்கும். ஒரு நல்ல வாக்கு கிடைச்சிட்டுச்சுன்னா அது இருபத்தாறுக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
ம்,
இப்போ களத்திலே இல்லாத ஒரு அப்சர்வர் விஜய் கோழையா ஓடிட்டாரு, சீமான் தான் ஹீரோவா நிற்கிறான்னு நம்ம எல்லாம் கமாண்ட் அடிக்கிறதுக்கும் பலரும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் உள்ள சூழலை உருவாக்கிக்கிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போவாங்கிறதெல்லாம் அரசியல் களத்துல இல்ல. கோழையா ஓடிட்டாரு விஜய்னு தான் சொல்லுவான். மீண்டும் விஜய்க்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு.
இளைஞர்கள்லாம் வந்து விஜய் தேடி தான் போயிட்டு இருக்கிறாங்க. டெய்லி கட்சியில ஆள் சேர்ந்துட்டே இருக்கிறாங்க. அவரோட கூட்டம் பெரிதாகி கொண்டே இருக்குது.
கமல்ஹாசன் நிரூபிச்சமா நிரூபிக்கணும். நீங்க நிரூபிக்காமலே சும்மா டகால்ட்டி ஓட்டிக்கிட்டு பண்ணிருக்கீங்கன்னா எடப்பாடி ஒன்னும் கேனையும் இல்ல, முட்டாளும் இல்ல.
அதையும் தாண்டி இப்போ நிறைய விஷயங்கள் முன்பே கேட்டுட்டு இருக்காரு. பரந்தூர் விமான நிலையம் இங்க வைக்க கூடாது, விவசாய நிலத்துல ஏன் வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இது ஒரு தொழில். விஜயே காசு கொடுத்து அவர் மார்க்கெட்டிங் பண்றதுக்கு கருத்து கணிப்பும் பாரு, அதுவும் பாரு, இதுவும் பாரு, வசூலும் பாரு.
ம்,
நீங்க சினிமால சொல்லக்கூடிய ஜனநாயகன்கிற மக்கள் நாயகன்கிறது எந்த அளவு எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் உங்களுக்கு வராங்கிறது இருபத்தி ஆறுல தெரியும்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy ஐயா அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் நாச்சியார்.
கேள்வி கேட்க போறேன், கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே திட்டிடாதீங்க. விஜய் அவர்கள் நேத்து ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது?
ஜனநாயகன் ராமராஜன், மக்கள் நாயகன்.
ஆ
ஜனம்னா மக்கள், ஜனநாயகன்னா மக்களின் நாயகன்னு விஜய் தன்னை கிளைம் பண்ணுறாரு. இந்த மாதிரி தான் பெருசாக வந்தார் ராமராஜன்.
ம். ஆ.
ரஜினிக்கெல்லாம் டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிஎன்சியில் ஏறி வந்தார். பாட்டுக்கு நான் அடிமைங்கிற படம் வந்து ரஜினிக்கு மாப்பிள்ளை படத்தை விட சிட்டி தவிர மற்ற பிஎன்சியில் பெரிய அளவுக்கு ஐம்பது நாள் சென்டர்லாம் ஜாஸ்தி போனது.
ம்.
சேலம் ஏரியாலாம் பிஎன்சியில் பெருசாக போச்சு.
ம்.
குறைஞ்ச முதலீட்டில் பெரிய ஒரு லாபத்தை கொடுத்தது.
ம்.
அவர் ஜெயலலிதாவோட ஒரு விசுவாசின்னு கருதப்பட்டவர்.
ம்.
ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் பிரச்சனை வரும்போது அதில் திணறிப்பை ஊரு விட்டு ஊர் வந்த படம் தேவி பாடசில் வரும்போதே சேடப்பட்டி முத்தையா இவங்கெல்லாம் அந்த படமே விழுந்துட்டு அது இதுன்னு அதிமுக கட்சியே பெருசாக பிரச்சாரம் பண்ணி அவரோட சினிமா மார்க்கெட்டே பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு.
சரி.
அதுக்கு முன்னாடி உண்மையிலே அவர் மக்கள் நாயனாக தான் இருந்தவர்.
ஆஹா.
அப்போ இருக்கும்போது நான் தான் அவர்கிட்ட சொன்னேன், ஜெயலலிதாவுக்கு எதிராக முடிவெடுக்காண்டா, நான் அம்மாவுக்கு போட்டியாளர் இல்லை, நான் எனக்கு திரைத்துறை தான் முக்கியம்னு அறிக்கை கொடுங்கன்னு.
ம்.
முதல்ல அப்படி தான் அறிக்கை கொடுத்தாரு. அப்புறம் நம்ம ரெட்டியார் அண்ணாச்சி கே கே சாரும் கருப்சாமணின்னு வீட்டுக்கு போனதும் அப்படியே வந்து அவர் ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்தார்.
ம்ஹும்.
தப்பான நடவடிக்கை.
ம். ம்.
அதில் வந்து விளாத்திக்குளத்தில் அவரை எம்எல்ஏ கேண்டிடேட்டாக விட்டு ரெட்டியார் அண்ணன் கே கே சார் அவர் ஜெயிக்க வைக்கணும் ஜெயலலிதாவுக்கு எதிரானு இருந்தார்.
ம். ம்.
கருப்சாமி பாண்டிய அண்ணனும் அதில் கரெக்டாக இருந்தார். திருநாவுக்கரசர் அவர் தப்பு சொல்ல முடியாது. ஏற்கனவே ஜெயலலிதாவை ஆளாக்கி விட்டுக்கிட்டு நடராஜன் சசிகலா நம்ம லோல் போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னமே இவர் ராமராஜனை ஆளாக்கி விட்டுட்டு சுப்பையா லட்சுமினி நம்ம ஆகிறதுக்கா வேண்டான்ட்டார் அண்ணன்.
சுத்த முடியாது.
என்கிட்ட தான் வேண்டான்ட்டார். நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் அண்ணன்.
ஆ.
அதை நான் வந்து இவ்வளோத்தையும் செட் பண்ணி கொண்டு போயிட்டேன். ராமரா கே கே சார் ரிசைன் பண்ணி ஐயா மூப்பனார் தேர்தல் கமிஷன் எலெக்ஷன்லாம் வர ராமராஜன் கேண்டிடேட்டு ஜெயலலிதாவுக்கு எதிராக மக்கள் மத்தியில் மக்கள் நாயனா ஜெயலலிதாவை ராமராஜன் எதிர்கொண்டதுக்குள்ள இதெல்லாம் கருப்சாமி பாண்டிய அண்ணன் ஒத்துக்கிட்டாரு, ரெட்டியார் அண்ணன் ஒத்துக்கிட்டாரு. திருநாவுக்கரசர்கிட்ட போகும்போது அவர் ஏற்கனவே ரா நடராஜன் சசிகலா என்னமே சுப்பையா லட்சுமியா வேண்டாம் வக்கீல்னு என்கிட்ட சொல்லிட்டாரு.
சரி.
அது இதாச்சு. ஒரு மக்கள் நாயகனோட பற்றிய ஒரு வரலாற்றுலையும் அதில் நாம் இருந்ததையும் நாம் சொல்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இது மருங்காபுரி மதுரை கிழக்கு எலெக்ஷனில் ராமராஜன் தான் பிரச்சாரம் பண்ணார். ஜெயலலிதா வீட்டில் தான் இருந்தாங்க. இது வரலாறு. அவர் ராமராஜன் பெரிய ஆள் தான். எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு தான். இப்பவும் ஜனநாயகன்னு விஜய் படம் பேர் வச்சிருக்கிறத நான் வாழ்த்துறேன், அதை நான் பாராட்டுறேன். உண்மையான ஜனநாயகன்னா விஜய் இரநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு கேண்டிடேட் போடணும்.
சரி, அது கீழே ஒரு வசனம் வந்திருக்கு சார். நான் ஆணையிட்டால் அப்படின்னு ஒரு வசனம் வேற போட்டிருக்காரு. இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது அரசியல் சார்ந்த படமா இருக்கும், இதுல அரசியல் ஏதோ சொல்ல வராங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
தப்பே இல்லை. அரசியல் சார்ந்த படம் படத்தை என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே வைக்கிறது தப்பு இல்லை.
ஆ.
முழுக்க அரசியல் ஜாஸ்தி ஆச்சுன்னா அது படம் ஃபெயிலியர் ஆகும். என்டர்டெயினோட சேர்ந்து அரசியல் இருந்ததுன்னா அது தூக்கியும் விடும்.
ம்.
அண்ணாமலை போன்ற படங்கள் எல்லாம் தூக்கி விட்டது மாதிரி தூக்கி விடும்.
ம்.
கம்ப்ளீட் அரசியல் ஜாஸ்தி போச்சுன்னா என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ குறைஞ்சதுன்னா அது வீழ்த்தும். இது விஜய் தெரியாததில்லை. நம்ம மீண்டும் இதை வந்து சகாதேவ மாதிரி இதையும் சொல்லிக்குவோம். லைட்டாக அரசியலை வச்சுக்கிட்டு என்டர்டெய்னிங் பிக்சராக போனால் மக்கள் அதை விரும்புவான். அரசியலில் விஜய் இரநூற்றி பத்து நாலு நிற்காம அவர் தலைமையிலெல்லாம் கூட்டணியில் யாரும் வரமாட்டாங்க. அதுவே தப்பான ஸ்ட்ராட்டஜி.
சரி. ம்.
இன்னைக்கு சீமான் சொல்றாரு பாருங்க, இருநூற்றி பத்து நாலு அஞ்சாவது முறை நிற்பான்னு சொல்றாரு பாருங்க, திமுக அண்ணா திமுக அடிச்சு சொல்றாரு பாருங்க, அதுல சீமானுக்கு இமேஜ் ஏறுது. விஜய் அதை புரிஞ்சுக்கணும். சரத்குமார் பெரிய ஸ்டார், இன்னைக்கும் சூரியவம்சம் தான் அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம்.
ஆ.
சூரியவம்சம் படையப்பா ரெண்டுல சூரியவம்சமும் படையப்பா தான் அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம் படங்கள்.
ம்.
இதுல அதிக வெள்ளி விழா தியேட்டர்ல ஓடுற படம் சூரியவம்சம் தான். அந்த படத்தின் நாயகன் சரத்குமார் நாட்டாமையும் வேற கொடுத்தாரு. அதுவும் டபுள் ஹீரோ, பயங்கரமா ஓடின ஒரு படம். இந்த மாதிரி டபுள் ஹீரோவா பெரிய ஹீரோயிசத்தில் நின்னவர் அவர். வந்து இஷ்யூ இல்லாமல் ராதிகா பெரிய பாப்புலாரிட்டி, சித்தி அங்கெல்லாம்.
ம்.
ஆனால் மூணு இலக்க ஓட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி விஜயும் இஷ்யூ இல்லாமல் போனாருன்னா பெரிய அடியை வாங்கிடுவார், பெரிய அதில் பாதாளத்துக்கு அரசியலில் போயிடுவார். இப்போ சீமான் வந்து திராவிட பன்னிகளை வன்னிக்காட்டு புலி வேட்டையாடுன்னு சொல்றாரு.
ஆமா.
அது அவர் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி தான் சொல்லுவார்.
ம்.
அதுல எடப்பாடியும் சேர்த்து அடிக்கிறாரு. நீங்க எடப்பாடி அடிக்காம எடப்பாடிக்கு நோட்டுக்கும் சீட்டுக்கும் ஜனநாயகன் பணநாயகத்துக்கு விலை போவீங்கன்னா மக்கள் உங்களை காரி துப்பிடுவான். நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய ஒரு விஜய்ன்னு சிவாஜியை ஜானகி வீரப்பன் அந்த தரப்புக்கு போகும்போது ஆக்சுவலாக அண்ணன் சிவாஜி வந்து கோடம்பாக்கத்தில் தன்னோட சொத்தை விற்று தான் அரசியல் பண்ணார். நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்டே அண்ணன் சொல்லக்கூடாது. ஆனால் ஜெயலலிதா வந்து வீரப்பன் அடித்து வச்ச காசை வாங்கிக்கிட்டு வீரப்பன் கூட போயிட்டாங்கன்னு ஜெயலலிதா தரப்பு வந்து சிவாஜியை டார்னிஷ் பண்ணிட்டாங்க. அப் அப்படித்தான் இந்த ஜனநாயகன் எடப்பாடி கூட போனாருன்னா நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போயிட்டாருங்கிறது அவருக்கு வந்துடும். அதை அவர் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
வாய்ப்புகள் இருக்கா சார்? அந்த ஜனநாயகன் நம்ம விஜய் அவர்கள், டிவிக்கு தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு எடப்பாடி ஐயா கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய தப்பு பண்ணிட்டாரு விஜய்.
ம்.
முதல்ல விஜயகாந்த் மாதிரி எலெக்ஷனுக்கு எட்டு மாதத்துக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்.
சரி.
அடுத்து மக்களவை தேர்தலில் முன்னாடி கட்சி ஆரம்பித்தா முப்பத்தொம்போது கேண்டிடேட் போட்டிருக்கணும். முப்பத்தொம்போது கேண்டிடேட் போடுறது ஈஸி.
ம்.
அதில் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு சப்பா அறிக்கையை போட்டுக்கிட்டு போகிறதெல்லாம் வேஸ்ட்டு.
சரி.
அடுத்தால விக்கிரவாண்டியில் நின்று இருக்கணும். விக்கிரவாண்டியில் நிற்கிறது கொஞ்சம் டஃப் தான். விக்கிரவாண்டியில் நின்று நான் வந்து ஒன் இயர் நான் ஒன் இயர் போலரைசேஷனை உடைப்பேன், என்னோட ஒன் இயர் ரசிகர்களும் நான் ஒன் இயர் பறையர் ரசிகர்களும் எனக்கு ஓட்டு போடுவாங்க, நான் உடைச்சு காட்டுவேன்னு போல்டா வந்து நின்றுருக்கணும்.
நான் வன்னியர். ம்.
சீமான் முயற்சி பண்றாருல்ல, அவன் தான் வீரன்.
ஆமா.
நீ களத்திலே வராம ஏன் வேடிக்கை பார்க்க போற? அது வந்திருக்கணும், வரல. அப்போ அந்த களத்துக்குள்ள அவருக்கு பறையர் சமூக ரசிகர்கள்லாம் ஸ்டாலின் பக்கம் போறாங்க, வன்னியர் சமூக ரசிகர்கள்லாம் பெருமளவு டாக்டரியா பக்கத்திலையும் கொஞ்சம் ஸ்டாலின் பக்கத்திலையும் போறாங்க.
ம்.
அந்த பகுதியை தாண்டி உள்ளவங்கெல்லாம் சீமான் நிற்கிறாயா, போல்டியா, விஜய் ஓடிட்டானா, எடப்பாடி ஓடிட்டானு சொல்றாப்புல. அப்ப நீங்க விக்கிரவாண்டியை விட்டு போயிருக்க கூடாது.
சரி.
அடுத்து ஈரோடு கிழக்குல கண்டிப்பா நின்றுக்கணும்.
நிக்காததுக்கு என்ன சார் காரணம்? நின்றுக்கலாம்ல, ஏன் என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தவறான ஆலோசகர்கள், இப்போ சீமானுக்கு இமேஜ் எங்கேயே போயிட்டு பாருங்க, அந்த பேட்டியில சீமான் சொல்றாரு பாருங்க, நான் பெரிய மெயின் ரவுடி கிட்ட மோதிட்டு இருக்கிறேன், சின்ன பசங்களை பற்றி எல்லாம் பேசாத, விஜய் பற்றி எல்லாம் பேசாத, தள்ளி தூர தள்ளிப்போ, தூக்கி போடு அப்படின்னு பேசிட்டாப்புல.
ம். ம். சரி.
ஏன்னா விக்கிரவாண்டியில அண்ணனும் தம்பியும்னு விஜய் பேசினார், ஓட்டு வரல. நான் சொன்னேன், பலம் நிரூபிக்காத ஒருத்தரை வச்சு ஓட்டு வராதுங்கிறத நாம சொன்னோம். போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னோம்.
ம்.
கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தும் விஜய் பல்ப் வாங்கிட்டாரு, விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் நிரூபிச்சிட்டாருங்கிறத நம்ம சொன்னோம்.
ஆமா.
ஆதாரத்தோட தான் சொல்றேங்க, ஜான் ஆரோக்கியசாமி ஆதாரத்தோட தான் நான் சொல்றேன்.
ம்.
விஜயை பற்றி பேசிட்டாலே ஓட்டு வந்துடலாம், கனவு கண்டவங்க எல்லாம் ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லும் போது ஹீரோவா நின்னாதான் ஓட்டு வரும்னு இன்னைக்கு சீமான் விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு ஈரோடு கிழக்குல சொல்றாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அண்ணா திமுக எதிர்த்து களத்துக்குள்ள நின்னாருன்னா எட்டு சதவீதம் பதினாறு சதவீதமா கண்டிப்பா சீமான் ஆக்கி காட்டுவார்.
கண்டிப்பா.
அப்போ கமலஹாசன் எவ்வளவு பெரிய ஸ்டாரு, அவரை சீமான் வந்து இன்னைக்கு வந்து கமலஹாசன் தனிச்சு நிற்க முடியாமலும் சீமான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் ஆயிட்டாருன்னா விஜய்க்கு நடவடிக்கைகள் கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ மாதிரி திருமங்கலம் சரத்குமார் மாதிரி இருக்குது.
ம்.
நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். நீங்க ஈரோடு கிழக்க விஜய் விட்டு விலகுனதும் தவறு. ஈரோடு கிழக்குல நின்று இருந்தா அருந்ததியர் ஓட்டு கிடைச்சிருக்கும், போயர் ஓட்டர்ஸ் ஓட்டு கிடைச்சிருக்கும்.
ம்.
இவருக்குன்னு ஒரு கிளாமர்ல வந்து பிரச்சாரம் பண்ணாருன்னா அந்த விக்கிரவாண்டி மாதிரி போலரைசேஷன் கிடையாது, ஒன் இயர் நான் ஒன் இயர் கிடையாது.
சரி.
அப்போ அங்க வந்து பாமர ஜனங்கள் மத்தியில உள்ள வாக்கெல்லாம் கிடைச்சிருக்கும். ஒரு நல்ல வாக்கு கிடைச்சிட்டுச்சுன்னா அது இருபத்தாறுக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ களத்திலே இல்லாத ஒரு அப்சர்வர் விஜய் கோழையா ஓடிட்டாரு, சீமான் தான் ஹீரோவா நிற்கிறான்னு நம்ம எல்லாம் கமாண்ட் அடிக்கிறதுக்கும் பலரும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் உள்ள சூழலை உருவாக்கிக்கிட்டாரு. இது இது தவறு. சும்மா நீங்களா ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா அரசியல்வாதி எல்லாம் அங்க காதுல பூ சுத்தினவன் ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போவாங்கிறதெல்லாம் அரசியல் களத்துல இல்ல. கோழையா ஓடிட்டாரு விஜய்னு தான் சொல்லுவான். மீண்டும் விஜய்க்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு இருநூற்றி பத்து நாள்லையும் கேண்டிடேட் போடுறதுதான்.
ஆ.
இப்போ நீங்க போட்டுக்கிட மாட்டீங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் உங்களுக்கு கேண்டிடேட் இல்லை, காங்கேயத்துல இல்லை, உங்களுக்கு வந்து இப்போ கமலஹாசனே போட முடியல, தினகரனே போட முடியல, நீங்களும் இப்போ போட்டுக்கிட மாட்டீங்க. ஆனா கேண்டிடேட்டே இருநூத்தி பத்து நாளுக்கு போட முடியாத விஜய் யார்கிட்டயாவது கூட்டணிக்கு போனாங்கன்னா, நான் மீண்டும் சொல்றேன், விஜயை பலரும் ஏமாத்திருக்கலாம். ஒரு நடந்த விஷயத்தையே சொல்றேன். சீமானே எட்டு சதவீத வாக்கெடுத்த சீமானே தம்பி விஜய்க்கு முப்பது சீட்டு கொடுக்கலான்னு தான் சொன்னார். அப்ப எடப்பாடி இருபது சதவீத ஓட்டு வாக்கெடுத்த எடப்பாடி பத்து பன்னெண்டு பத்து சீட்டுக்கு மேல கொடுப்பாரா?
ம்.
அப்போ விஜய் வந்து இந்த கருத்து கணிப்பு உங்ககிட்டயே காசு வாங்கிட்டு உங்களே பொழுது பேசுறவன் இவனெல்லாம் நம்புனீங்கன்னா ஜனநாயகன் வந்து சிவாஜி மாதிரி போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஆ. சரி,
நீங்க வந்து எம்ஜிஆர் மாதிரி நீங்க பிரைமரியா நின்ன நிற்க பாருங்க, விஜயகாந்த் மாதிரி பிரைமரியா நின்னுங்க. அட்லீஸ்ட் கமல்ஹாசன் முப்பத்தொன்பதுல பிரைமரியா நின்ன மாதிரியாவது பிரைமரியா நிற்க பாருங்க. சப்பார்டினேட்டா போனீங்கன்னா சிவாஜி கதை தான், சரத்குமார் கதை தான்.
கண்டிப்பா
நீங்க செய்ய வேண்டியது இருநூற்றி பத்து நாள்லையும் கேண்டிடேட் போடணும். கஷ்டம், கேண்டிடேட் இல்லை,
சார். அதையும் தாண்டி இப்போ நிறைய விஷயங்கள் முன்பை கேட்டுட்டு இருக்காரு. பரந்தூர் விமான நிலையம் இங்க வைக்கக்கூடாது, விவசாய நிலத்துல ஏன் வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நிறைய விஷயங்களுக்கு முன்ன போய் கேட்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இஷ்யூஸ் எடுத்து ஃபைட் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு இஷ்யூ எடுத்து நீங்க ஃபைட் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணக்கூடிய நீங்க யாராவது உங்களை பாப்புலாரிட்டிக்கு பலம் நிரூபிக்காம உங்களை சேர்த்துக்கிடுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஏமாந்துருவீங்க. ரொம்ப தர ரேட்டுக்கு மட்டமாக தான் உங்களை மதிப்பாங்க. இப்போ எழுதும்போது மட்டும் ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு பாதிக்கு பாதி அண்ணா கருத்து கணிப்பு அதெல்லாம் இதெல்லாம் பொய்,
ஸோ எல்லாமே அவங்க சொல்றது எல்லாமே பொய்யா சார்?
இதெல்லாம் மாய்மாலம்.
ஆ,
சீமான் எடுத்த எட்டு புள்ளி ரெண்டும், ஸ்டாலின் எடுத்த நாற்பத்தி ஏழும், இபிஎஸ் எடுத்த இருபத்தி மூணு கூட்டணியாகவும், அண்ணாமலை தலைமையில் எடுத்த பதினெட்டு தான் நிஜம்.
சரி.
அப்ப நீங்க நிஜத்தை காட்டிட்டு தான் களத்துக்குள்ள வர முடியும். நீங்க போலி ஊதி பறக்கக்கூடிய பலூன் நீர்க்குமிழி மாதிரி வந்தீங்கன்னா அந்த ஹாட்டா இருக்கக்கூடிய டைம்ல அந்த நீர்க்குமிழி அப்படியே மறைஞ்சு போகும்.
இளைஞர்கள்லாம் வந்து விஜய் தேடி தான் போயிட்டு இருக்கிறாங்க. டெய்லி கட்சியில ஆள் சேர்ந்துட்டே இருக்கிறாங்க. அவரோட கூட்டம் பெரிதாகி கொண்டே இருக்குது. ஒரு ஒரு சரித்திரம் படைக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் சார் முன்வைக்கிறாங்க.
இருநூற்றி பத்து நாள் நின்று அதை நீங்க படைச்சீங்கன்னா வாழ்த்துறோம்.
சரி.
அது இல்லாம கையில வராத ஓட்ட நீங்க விலை பேசி விற்க முடியாது.
ம்.
அப்போ அஜித் அடுத்தால வந்துட்டாருன்னா அவர் பெரிய ஆளா? இன்னைக்கு புக் my ஷோல இந்த வருஷம் அதிக டிக்கெட் புக் பண்ணி பார்த்தது தம்பி சிவகார்த்திகேயனோட அமரன் படம் தான்.
ஆமா.
சிவகார்த்திகேயன் வந்துட்டா உடனே பெரிய ஆளா?
ம்.
அஜித்தோ சிவகார்த்திகேயனோ விஜயோ விஜயகாந்தோ கமலஹாசனோ யாரோனாலும் நிரூபிக்கணும்.
ம்.
கமலஹாசன் நிரூபிச்சமா நிரூபிக்கணும். நீங்க நிரூபிக்காமலே சும்மா டகால்ட்டி ஓட்டிக்கிட்டு பண்ணிருக்கீங்கன்னா எடப்பாடி ஒன்றும் கேனையும் இல்லை முட்டாளும் இல்லை. சீமானே முப்பது சீட்டு தான் விஜய்க்கு மதிச்சு வச்சிருந்தாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜான் ஆரோக்கியசாமி முப்பது சீட்டு தான் சீமானே மதிச்சு வச்சுட்டு இருந்தாரு. அப்போ எடப்பாடி பத்து சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டாரு. சோ நீங்க ஜனநாயகம்னா இருநூத்தி பத்து நாளையும் கேண்டிடேட் தயார் பண்ணுங்க. கஷ்டம்தான், சிரமம் தான், ஆள் இல்லை, பட் முயற்சி பண்ணி இருநூத்தி பத்து நாள்லையும் கேண்டிடேட் போட்டு உங்க பலத்தை காட்டுங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு நீங்க சினிமால சொல்லக்கூடிய ஜனநாயகன்கிற மக்கள் நாயகனுங்கிறது எந்த அளவு எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் உங்களுக்கு வராங்கிறது இருபத்தி ஆறுல தெரியும்.
இப்போ டிஎம்கே பொறுத்த வரைக்கும் கட்சியில பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, பழைய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் மிக பழமையான கட்சி, மிக பெரிய கட்சி. சீமான் பொறுத்த வரைக்கும் அவர் போராடி கொண்டு இருக்கிறார். அண்ணாமலை அவர்களும் அவர் ஒரு நான் இருக்கேன், வேற யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் கட்சியில அப்படி யார் சார் இருக்கா?
விஜய் அவர்கள் கட்சியில பலரும் வர்றதா சொன்னாங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வர்றதா சொன்னாங்க, குஷ்பு வர்றதா சொன்னாங்க, நமிதா வர்றதா சொன்னாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் வதந்தி பரப்புவாங்க, யாரும் வரமாட்டாங்கன்னு ravindran duraisamy சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா?
சொன்னீங்க சொன்னீங்க சார்.
குஷ்பு அந்த மகளிர் அணி சொன்னதும் விஜய் கட்சியில சேர போறாங்கன்னு. இது ஒரு தொழில். விஜயே காசு கொடுத்து அவர் மார்க்கெட்டிங் பண்றதுக்கு கருத்து கணிப்பும் பாரு, அதுவும் பாரு, இதுவும் பாரு, வசூலும் பாரு, இதுவும் பாரு.
ம்
இப்ப புக் my show வந்தனாலதான் இப்ப நம்ம போட்டு அடிச்சதுல சிவகார்த்திகேயன் படம் தான் அதிகம் புக் my show இதாயிருக்குன்னு சொல்லும்போது இதை மறுக்க முடியல. இதே மாதிரி வேற போர்ட்டல் இருந்ததுன்னா புக் my show மாதிரி இன்னும் ரிசர்வேஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய இருந்ததுன்னா அங்க எவிடன்ஸ் இருந்தா அதை தூக்கி போடலாம்.
கண்டிப்பா. ஆ
அப்ப இந்த இடத்துக்குள்ள நம்ம அடிச்சது மாதிரி இந்த மற்ற ஒருக்கா சொன்னார் இல்லையா, மூணாவது இடம்னு சொன்னார் பாத்தீங்களா? அப்ப சவுக்கு சங்கரையும் கருத்தியல்ல ஓட விட்டோம், கஸ்தூரி சங்கரையும் ஓட விட்டோம், ஆதன் மாதேஷையும் ஓட விட்டோம், யாருமே நிற்க முடியல.
ஆமா,
இந்த மாதிரி வேலைகளை விஜய் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு வேலை தான் குஷ்பு சேர்றாரு, நமிதா சேர்றாரு, இன்னும் யாரும் இல்லாம சேர்றான்னு சொல்ல ஒன்னும் சேர மாட்டாங்க. பலம் நிரூபிச்சு ஆளானாதான் மரியாதை, பலம் நிரூபிக்கலைன்னா மரியாதை இல்லை.
கண்டிப்பா.
பலம் நிரூபிக்காத உங்களுக்கு பத்து சீட்டுக்கு மேல கொடுத்தா எடப்பாடியை ஏமாளி கொடுக்கறதுக்கு தோக்கத்துக்கு முன்னே எடப்பாடி தோல்வியை ஒத்துக்கிட்டு ஐயா என்கிட்ட உள்ள இருபது பர்சன்ட்ல இருந்துதான் அவருக்கு சீட்டுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா நான் ஏமாளின்னு அர்த்தம். பத்து சீட்டு நான் ஏன் சொல்றேன்னா அது வந்து உங்க பிரச்சார பலம், கூட்டம் சேர்க்கக்கூடிய தன்மைக்கு, உங்க ரசிகர் பலத்துக்கு, உங்க வெள்ளாளர் சமுதாயத்துக்கு, உங்க கிறிஸ்தவருங்கிறதுக்கு, இந்த நாலுக்கும் சேர்த்து அடையாளத்துக்கு பத்து சீட்டு கொடுக்க முடியும்.
ம் ம் ம்
இதை தாண்டி நான் காஸ்ட் நியூட்ரல், அனைத்து சமூகங்களுக்கும் பொதுவான ஒன்று இருநூற்றி பத்து நாலுலையும் போட்டு என்ன வாக்கு எடுப்பீங்களோ அந்த வாக்குக்கு நீங்க வந்து அதிபதி. அது வந்து விஜயகாந்த் எடுத்தாரு, பத்து சதவீத வாக்கு எடுத்தாரு விஜயகாந்த். அவருக்கு நாற்பத்தோரு சீட்டு ஜெயலலிதா அம்மையார் குறைச்சி தான் கொடுத்தாங்க. டஃப் ஆர்கைனரா ஸ்ட்ராங்கா நின்னாங்க. எடப்பாடியும் ஜெயலலிதாவுக்கு இணையான டஃப் ஆர்கைனர் ஏமாறாண்டாம், பத்து சீட்டுக்கு மேல தரமாட்டாரு. ஸோ நீங்க என்ன பொய் செய்தி கொடுத்தாலும் பார்க்கலாம், சந்தோஷப்படலாம். பாண்டேகிட்ட பேசி ஐயா பாண்டே ஏதாவது பண்ணி விடியான்னு சொன்னா அவனு ஏதாவது பண்ணி விட்டாருன்னா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர பலம் நிரூபிச்சாதான் மரியாதை, பலம் நிரூபிச்சாதான் மரியாதை. பலம் நிரூபிக்காம என்ன பொய் செய்திகளை ஜான் ஆரோக்கியசாமிக்கு எவ்வளவு பிராண்டிங் காசு கொடுத்து பண்ணினாலும் அதுக்கு மரியாதை இல்லை. அது ஊதி பறக்கக்கூடிய பலூன்ல ravindran duraisamy பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிற ஊசியை வச்சு குத்தி காலி பண்ணிடுவார். பலத்தை நிரூபிங்க, பவன் கல்யாண் மாதிரி வாங்க. அல்லது ரெண்டாயிரத்தி பதினாலுல பவன் கல்யாண் பிரச்சாரம் மட்டும் பண்ண மாதிரி உங்க அண்ணன் சீமானுக்கு பிரச்சாரம் பண்ண ஒரு வாய்ப்பு வந்துன்னா உங்க அண்ணனுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க.
கண்டிப்பா சார். தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.